பிரசன்னத்தில் வந்து நிறைய விதமான பிரசன்னங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். இதில் குறிப்பாக வந்து நீங்கள் JamakolPrasannam பார்க்கறதுல வந்து ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு கேள்விப்பட்டோம். முதல்ல இந்த ஜாமக்கோல் பிரசன்னம்னா என்ன?
பிரசன்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. தாம்பூல பிரசன்னம் சொல்லக்கூடிய வெற்றிலை பிரசன்னம் பார்க்குறோம், சோழி பிரசன்னம் பார்க்குறோம். அதில் JamakolPrasannam வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது.
இப்போ இந்த இடத்துல தான் இருப்பாங்க, இவங்க கூட தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷன்ஸ் சொல்கிறீங்கல்ல. இப்போ வந்து சுச்சுவேஷன்ஸ் வந்து கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா?
நிறைய காரகத்துவங்கள் நீ சொல்கிற மாதிரி ஒரு கிரகத்துக்கு இருக்கும். அதை நீ எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவேன்னா அது அந்த சம்பவத்தோடு சேர்க்கும் போது அது ஃபில்டர் ஆகும்.
இப்போ பிரசன்னத்திலேயே இத்தனை வகையான பிரசன்னம் இருக்குல்ல, நீங்கள் குறிப்பாக இந்த ஜாமக்கோல் எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன சார்?
நீங்கள் எங்கேயோ இருங்க, நான் எங்கேயோ இருக்கிறேன், எது வேணாலும் இருக்கட்டும், கேள்வி ஆன் the spot உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
பெண் பார்க்க போகிறோம் அப்படிங்கும் போது வந்து இந்த இடம் வந்து அமையுமா அமையாதா அப்படிங்கிறதெல்லாம் கூட கணிச்சு சொல்ல
கண்டிப்பாக சொல்ல முடியும். இது கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது ஜாமக்கோல் பிரசன்னத்தில் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
AstroTamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான விஷயங்களை பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு தினேஷ் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
AstroTamizha நேயர்களுக்கு வணக்கம்.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து பிரசன்னத்தை பற்றி கேட்கலாம்னு இருக்கோம். இப்போ வந்து ஒரு கஷ்டம்னு வந்து ஒரு ஜோதிடர் அணுகிறோம்ல, இப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் பலன்கள்லாம் சொல்வீங்க. இப்போ பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஜாதகம் இல்லாமல் சொல்கிற ஒரு விஷயம் இல்லையா? ஸோ பிரசன்னத்தில் வந்து நிறைய விதமான பிரசன்னங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். இதில் குறிப்பாக வந்து நீங்கள் JamakolPrasannam பார்க்கறதுல வந்து ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு கேள்விப்பட்டோம். முதல்ல இந்த ஜாமக்கோல் பிரசன்னம்னா என்ன, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டீட்டெயிலாக வந்து இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார்.
பிரசன்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகைகள் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அப்போ வெற்றிலை தாம்பூல பிரசன்னம் சொல்லக்கூடிய வெற்றிலை பிரசன்னம் பார்க்குறோம், சோழி பிரசன்னம் பார்க்குறோம். அதில் JamakolPrasannam வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது. ரொம்ப ஈஸியாக நம்ம நினச்ச மாத்திரத்தில் நினச்ச விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டிங்க, ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கூட நம்ம பிரசன்னத்தில் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு விஷயம். இப்போ ஒரு கேள்வி எதை சார்ந்து எழுதோ அதை சார்ந்து நமக்கு எஸ்ஆர்னோ நம்ம பதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணமாக முந்தானேத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளைண்ட்டை வந்து பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி என் பையனை காணோம், நைட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் போட்டாச்சு. பிரசன்னம் போட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா சிம்ம உதயமாக வருது. உதயத்தை நோக்கி சனி வர்றாரு. 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் வந்து பார்த்திங்கனாக்கா அவர் என்ன நிலைப்பாட்டில் எதுக்காக வெளியே போனார் அப்படிங்கிறத சொல்லும். அது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 2ல் இருந்தது. அப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, என் பையன் உயிரோடு இருக்கானா இல்லை ஏதாவது பண்ணிட்டானா, அவங்க பதட்டம் அந்த மாதிரியான சூழ்நிலை. நம்ம கவிப்பு ஆருடத்தை சொல்லாமல் எந்த பிரசன்னத்தையும் முடிக்க மாட்டோம். கவிப்பு வந்து 5ஆம் வீட்டில் இருந்துச்சு. ஸோ உதயத்துக்கு கவிப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்போ கண்டிப்பாக ஜாதகர் நல்லா இருக்கார், நீங்கள் பயப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு 7ஆம் அதிபதி உதயத்தை நோக்கி வந்துட்டார். அப்போ இவங்க சந்திக்க நினைக்கக்கூடிய அந்த பையன் 24 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்றத அவங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். எல்லா பிரசன்னத்துக்குமே தீர்வுன்னு ஒன்று இருக்கும்.
இப்போ ஒரு ப்ராப்ளத்தில் நான் இருக்குன்னா அதுக்கு சால்வேஷன் அந்த பிரசன்னம் கொடுக்கும். இது வந்து வேத ஜோதிடத்துலேயோ இல்லை மற்ற முறைகள்லையோ வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம்.
ஓகே.
பட் என் அறிவு கெட்டின வரைக்கும் சால்வேஷன் வந்து பார்த்திங்கனாக்கா ஆன் the spot சொல்கிறது இல்லையா, அது பிரசன்னத்தில் மட்டும்தான் முடியும். இதுக்கு இந்த தான் தீர்வு அப்படின்னு. அப்போ அந்த உதயத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 4ஆம் வீட்டில் புதன் இருந்தது. எப்போவுமே எல்லா பிரசன்னத்துக்குமே தீர்வு 4ஆம் வீடு. அப்போ 4ஆம் வீட்டில் புதன் இருந்ததுனால நான் என்ன சொல்லியிருந்தேன், அந்த புதன் அந்த உதயத்துக்கு 2 11 குறிவேன்.
ம்.
ஒன்று அப்பா வழி சொந்தத்தில் பங்காளிங்களோட தொடர்பு மூலியமாக தான் இவர் வெளியே போயிருக்கணும் வீட்டை விடும்.
ம். ம். வெளியே போயிருக்கணும். ஓகே.
இல்லைன்னா 11ஆம் பாகம் ஃப்ரெண்ட்ஸை குறிக்கக்கூடிய பாகம்.
ம். ம்.
ஃப்ரெண்டு இவருக்கு யார் ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டுன்னு பாருங்கள், அதில் வயசு இவரை விட கம்மியாக இருக்கவங்க.
ம். Okay, okay.
ஏன்னா புதன்னா இளமையை குறிக்கக்கூடிய கிரகம், இளமைக்கு காரக கிரகம்னு சொல்கிறதுனால அவர் இளமை வயசு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு அந்த ஃப்ரெண்டை கேட்டிங்கன்னா இவரை பற்றி டீட்டெயில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ம்.
கரெக்டாக அந்த பையனை பிடிச்சி கேட்டு விசாரித்து பிடிச்சதில் அந்த பையன் மதியானத்துக்குள்ளே வீட்டுக்கே வந்துட்டான்.
ஓ! ஓகே.
அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட Horoscope வச்சு நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அதில் விஷயம்.
ஓகே. இது என்ன சார், ஒரு மாதிரி இன்ட்யூஷன் மாதிரியா, இல்லை பிரசன்னம்ங்கிறது என்ன?
பிரசன்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, பூமி சுற்றுதுன்னு நம்ம படிச்சிருக்கோம்.
ம். ம்.
இப்போ அதை அப்படியே காலச்சக்கரமாக வச்சுக்கலாம். காலச்சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு தாட் உங்களுக்கு ரைஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், அந்த தாட்டு நடக்குமா நடக்காதாங்கிறத கிரகங்கள் நேர்லேயே வந்து சொல்லிட்டு போகும்.
ம். ம்.
ஜோதிடங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா வேதத்துடைய கண்ணு தான்.
ம்.
பிரசன்னங்கிறது அதுக்கும் ஒரு நிலை மேலேன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
தெய்வத்தை நீங்கள் தொட்டு உணர முடியும் அப்படின்னா பிரசன்னம்.
இப்போ இந்த இடத்துல தான் இருப்பாங்க, இவங்க கூட தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷன்ஸ் சொல்கிறீங்கல்ல. இப்போ வந்து சுச்சுவேஷன்ஸ் வந்து கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? இப்போ ஒரு புதன் கிரகம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்ல, கரெக்டாக இந்த சுச்சுவேஷன் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி எடுத்து சொல்லுவீங்க?
அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா பாவகம். இப்போ உதயம் வந்துருச்சு இல்லைங்களா, சிம்ம உதயமும் வந்துருச்சு. 11ஆம் அதிபதினு சொல்லி சொல்கிறாரு புதன். புதன் 2 பாவகத்துக்கு தான் அதிபதியாக வர்றாரு.
ம்.
அப்போ 2 மற்றும் 11, 2 குடும்பம் தன குடும்பம் வாக்குஸ்தானம்னு சொல்லுது.
ம்.
11ஆம் அதிபதி அப்பாவளி கூட பிறந்த பங்காளிங்களை சொல்லுது அல்லது ஃப்ரெண்ட்ஸை சொல்லுது.
ம்.
புதன்கிறது இளமையான கிரகம்னு சொல்லி சொல்லுது. அப்போ இத்தனை விஷயத்தில் நம்ம அனலைஸ் பண்ணி அது அந்த சுச்சுவேஷனில் எது மேட்ச் ஆகுதோ அதை நம்ம எடுத்துக்குவோம்.
ம்.
நிறைய காரகத்துவங்கள் நீ சொல்கிற மாதிரி ஒரு கிரகத்துக்கு இருக்கும்.
இப்போ
அதை நீ எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவேன்னா அது அந்த சம்பவத்தோடு சேர்க்கும் போது அது ஃபில்டர் ஆகும்.
ஓகே. ஓகே.
அப்போ நம்ம அதை தனித்து நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
நம்ம பர்டிகுலராக இன்னது பின் பண்ண மாட்டோம். நம்ம இப்போ இப்படி இருக்கும், இந்த டிசைனில் இருக்கும்னு தான் நம்ம அனலைஸ் பண்ணுவோம்.
ஓகே. ம்.
அப்போ அவங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, 2 பேரும் சேர்ந்தால் தான் பிரச்சனை.
ம். ம். ஓகே. ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, பையன் காணாம போயிட்டான்.
ம்.
கேள்வி கேட்டது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பையனோட அம்மாவாக இருக்கும்போது அந்த பிரசன்னம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
ம்.
அதே கேள்வியை வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்குறான்னு வச்சுக்கிங்க, அதுக்கு அவ்வளோ வீரியமாக அது சொல்லாது.
ம். ம். யார் கேட்குறாங்க?
அந்த ஆத்மார்த்தம் ஒன்று. இப்போ வந்து அடுத்த எலெக்ஷனில் சிஎம் ஜெயிப்பாரா மாட்டாரான்னு நான் கேட்டோம்னா அதுக்கு இப்போ நம்ம பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் சிஎம்மோட ரத்த சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கேட்கும் போது தான் அந்த பிரசன்னத்தோட வேலிடேஷன் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அற்புதங்களை கண்ணு முன்னாடி நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ பிரசன்னம் ஜோதிடம்னு எடுத்துக்கிட்டாலே அது வந்து ரொம்ப துல்லியமான கணிப்புன்னு சொல்கிறீங்க. இப்போ பிரசன்னத்திலேயே இத்தனை வகையான பிரசன்னம் இருக்குல்ல, நீங்கள் குறிப்பாக இந்த ஜாமக்கோல் எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன சார்? இப்போ அதுலேயுமே வந்து கணிப்புகள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ JamakolPrasannam வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப எளிமையானதுன்னு ஆரம்பத்துலேயே நம்ம சொன்னோம். இப்போ இந்த ஸ்பாட்டில் நம்ம பார்க்கணுன்னா JamakolPrasannam உடனே பார்த்துடலாம். இதே ஒரு வெத்தலை பிரசன்னம் அப்படின்னாக்கா நீங்கள் வெத்தலையை வாங்கிட்டு வர சொல்லணும் உங்களை. நான் ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு அந்த வெத்தலையை வாங்கிட்டு வந்துட்டு அந்த வெத்தலையை நான் ஒன்று ஒன்றா ரீட் பண்ணணும். அப்போ அதுக்கான டைம் டியூரேஷன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பாதிப்பில் இருக்கீங்க, துடிக்கிறீங்க, ஒரு பிரச்சனை, நான் உன்னை வெத்தலை வாங்கிட்டு வா அப்படின்னா அந்த பிரச்சனை இதுக்கு செட் ஆகுமா அப்படின்னும் போது அது கொஞ்சம் சிரமம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஆனால் ஜாமக்கோல் பிரசன்னம்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் எங்கேயோ இருங்க, நான் எங்கேயோ இருக்கிறேன், எது வேணாலும் இருக்கட்டும் கேள்வி, ஆன் the spot உங்களுக்கு பதில் சொல்லும். அப்போ ரொம்ப அதே மாதிரி சோழி பிரசன்னம் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பார்க்கணும், இந்த நேரத்தில் தான் பார்க்கணும்னு அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், சோழியெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஜாமக்கோலில் இருக்கக்கூடிய எளிமை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்காது.
அதில் இருக்காது,
ஆனால் அதுலேயும் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், அப்படியே லைவாக பார்க்க முடியும். பட் ரொம்ப எளிமை, கூடுதல் நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஜாமக்கோல் டாப்பு.
Okay okay. இப்போ வந்து ஒரு ஒரு பிரசன்னத்துக்குமே வந்து ஏதாவது ஒரு இது இருக்கா? ஏன்னா இப்போ வெத்தலை பிரசன்னத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்க்க முடியும், ஜாமக்கோல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்க்க முடியும் அப்படின்னு ஏதாவது டிஃப்ரென்ஷியேஷன்?
இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா பிரசன்னத்துக்கும் எல்லா விஷயத்தையும் பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அது அவங்கவுங்களோட அனுபவம், விருப்பங்கிறது வேறு. நான் எதை வேணாலும் விருப்பப்படலாம், பட் அனுபவத்தில் நமக்கு எது சாத்தியப்படுது அப்படிங்கிறது தான். ஆரம்பத்தில் நம்ம படிக்கும் போது எல்லா பிரசனங்களையும் தான் படிச்சுட்டு வரோம். பட் இது நமக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு அந்த விஷயங்கள்.
ஆனால் நீங்கள் வந்து ஜாமக்கோலை தவிர மற்ற ரெண்டு பிரசன்னம் எதுவுமே பார்ப்பீங்களா, இல்லை வெறும் ஜாமக்கோல் மட்டும்?
ஒன்லி ஜாமக்கோல் மட்டும்தான். மற்ற பிரசன்னங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா பார்ப்போம். பட் அதுக்கான டைமும் அதுக்கான இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப அதிக செலவாகும். நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஜாமக்கோலுக்கு வெத்தலை பிரசன்னத்துக்கெல்லாம் ரொம்ப அதிக நேரம் எடுக்கும். அதே மாதிரி சோழி பிரசன்னத்துக்கு அதிக நேரங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். அதனால் ஜாமக்கோலுங்கிறது ரொம்ப சுலபமானது, ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும்.
ஓகே. இப்போ JamakolPrasannam அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் சொல்ல முடியுமா சார்?
நம்ம இது வரைக்கும் நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ ஒருத்தவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரரை காணோம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க.
அப்போ அதுக்கு பிரசன்னம் போடுறோம். உதயம் வந்து பார்த்திங்கனாக்கா தனுசு உதயமாக வருது. சரி, மற்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு, உதயத்தோடையோ உதயாதிபதியோட கவிப்பு தொடர்பு பெறல. சரி, அப்போ ஆள் உயிரோடு தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, எப்போ வருவார், இல்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விக்கு நாலாம் பாவம் தான். போன பிரசன்னத்தில் சொன்ன மாதிரி நாலாம் பாவம் தான் தீர்வு. இப்போ நாலாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மீனத்தில் குரு இருந்துச்சு. அப்போ குருன்னா நம்ம வந்து என்ன எடுத்துக்கலாம்? குருனாக்கா உயர் பதவியில் இருக்கிறவங்க, ஊர் பெரிய மனுஷங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டாமைங்க, ஏன்னா வயசானவங்க, வயிறு முடிஞ்சவங்கெல்லாம் குருவாக வருவாங்க. கோர்ட்டு குரு, கோர்ட்டுன்னா ஜட்ஜி அப்படிங்கிறவங்க குரு அப்படின்னு வருவாங்க. அப்போ இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அந்த பிரசன்னத்தில் நேராக கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க எடுத்தோடனே என்ன சொல்லிட்டாங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாச்சுங்க, கொடுத்து எதுவும் ஆகலை. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தீங்களா அப்படின்னா ஆமாங்க அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தா இது ஆகாதுங்க, நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு ஏபிஎஸ் ஆஃபீஸ் மனு ஒன்று கொடுங்க, ஆட்கொணர்வு மனு கொடுங்க, 24 ஹவர்ஸில் கிடச்சிருவார். இப்போ நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அவராக வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டைமிங்கும் சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த நாலாம் பாவக தீர்வாக இருக்கும்போது அது ஒரு நீர்நிலையில் இருந்துச்சு, மீன ராசியில் இருந்தது. அப்போ நம்ம என்ன சொன்னோம், உங்களுக்கு நீர்நிலைக்கு பக்கத்தில் யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க, மேபி அங்கே இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒரு பிரசன்னத்தை பாருங்கள், நம்ம எப்படிலாம் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல அந்த குரு இருக்கிறதுனால குரு எப்படி வேணாலும் இருக்கலாம். அது ஒரு நீர்நிலை ராசி, மீன ராசியாக இருந்ததுனால நீர்நிலைக்கு பக்கத்தில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம சொல்லும் போது அவங்க எதுலேயுமே கடைசியாக கிடைக்கல. எல்லாம் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு தேடி பார்த்துட்டு கிடைக்கல. அப்புறம் கம்ப்ளைண்ட் நம்ம சொன்ன மாதிரி கொடுத்துட்டு 24 ஹவர்ஸில் திரும்ப ரீகால் பண்ணிட்டாங்க ஃபோனை சிம்மை வச்சு. அப்போ இந்த பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, அந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாமல் ஒரு தடுமாற்ற நிலையில் இருக்கும் போது அதுக்கான சால்வேஷனாக இது வருது அப்படிங்கிறது தான் இதில் ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி சீரியஸான விஷயத்துக்கு தான் இந்த பிரசன்னங்கள்லாம் உதவி பண்ணுதா அப்படின்னா, அந்த மாதிரி ரொம்ப ஆரம்ப நிலையில் இப்போ இந்த பிரசன்னத்தை நம்ம கற்றுக்கிட்டு வரும்போது எதுக்குனாலும் பிரசன்னம் போட்டுருவோம். இப்போ ஒரு பெருமாள் கோயில் வாசலில் நிற்கிறேன், அது கும்பாபிஷேக டைமு, கூட்டமாக இருக்குது, சாமியை பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ஒரு பிரசன்னம் போடலாம்.
சின்ன விஷயத்துக்கு கூட பார்க்கலாம்,
அப்போ அந்த டைமில் நீங்கள் கேட்டிங்களா, இந்த பிரசன்னங்கிறது வந்து எப்படி தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது, இது வேத ஜோதிடத்துலேருந்து இது இன்னும் எப்படி உயர்வு நிலை பெறுதுங்கிறதுக்காக உதாரணமாக இதை எடுத்துக்கலாம். பெருமாள் கோயில் வாசலில் நிற்கிறேன், பெருமாளை குறிக்கக்கூடிய கிரகம்னா புதன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பிரசன்னம் போடுறேன். போட்டால் உதயம் மிதுன உதயமாக வருது, உதயத்தை நோக்கி புதன் வரார். இப்போ நான் பிரசன்னம் போட்ட நேரத்துக்கு கேள்வி எழுந்த டைமுக்கு எந்த கிரகம் வேணாலும் வரலாம், எந்த உதயம் வேணாலும் வரலாம்ல. ஆனால் பர்டிகுலராக நீ யாரை பார்க்குறன்னு நிற்கிறியோ அந்த கிரகமே வந்து பேசும். அந்த பெருமாளை குறிக்கக்கூடிய புதனே வந்து பேசுவார். 1.5 மணி நேரத்தில் சாமி பார்த்துடலான்னு சொல்லி சொல்லுது.
ம்.
காலை வலிக்குது, வீட்டுக்கு போகலான்னு சொல்லி எல்லோரும் முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
ஒரு மணி நேரம் நிற்க முடியுமா அப்படின்னா முடியும்.
ம். ம்.
நின்று அப்போ அன்றைக்கி போய் இப்போ உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு தான் வெளியே வந்தோம்.
ஓ! ஓ!
அப்போ எல்லா சுச்சுவேஷனும் அதே பிரசன்னத்தை இப்போ போன வாரம் திருச்செந்தூர் போயிருந்தப்போ போட்டோம்.
ம்.
அப்போ அந்த பிரசன்னம் போடும்போது அங்கேயும் பயங்கர க்ரௌடு, கூட்டமான கூட்டம்.
ம்.
இது எப்படி சாமி பார்க்க முடியுமா முடியாதா, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே, குழந்தைங்களாம் வீட்டுக்கு போகலான்றான், எல்லாம் இது பண்ணுறான் அப்படின்னா அப்போ பிரசன்னம் போடுறான்.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம உதயமாக வருது, உதயத்தை நோக்கி செவ்வாய் வருது. அங்கே இப்போ செவ்வானாவே நம்ம முருகன் சொல்லி வேத ஜோதிடத்தில் நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம்.
ம். ஓகே. ம்.
செவ்வாய்க்காக பரிகார ஸ்தலமாக நம்ம திருச்செந்தூரை தான் சொல்கிறோம். அப்போ அந்த கணம், கேள்வி எழுந்த அந்த கணம் அங்கே செவ்வாய் வர்றாரு அப்படிங்கிறது தான் இதில் ஆச்சரியத்துக்கு ஒரு ஜாமக்கோலில் வந்து நீங்கள் அந்த தெய்வமே வந்து பேசும் அப்படிங்கிறது தான் இந்த பிரசன்னத்தோட.
ம். ம். ம்.
அந்த பிரசன்னத்துலேயும் லைனில் நிற்கிற டைம் வந்து பார்த்திங்கனாக்கா 6:30 மணி கரெக்டாக 1 மணி நேரத்தில் 1.25 மணி நேரத்தில் சாமி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம்.
ஆனால் கூட்டத்தை நீங்கள் மேனுவலாக கணக்கு போட்டால் 4-5 மணி நேரம் ஆகும் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த டிஸ்டன்ஸ் இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் 1.25 மணி நேரத்தில் சாமியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பிரசன்னம் சொல்லுச்சு.
ஓகே.
கரெக்டாக அந்த டைமில் சாமிக்கு முன்னாடி நிற்கும் போது அதே டைம்
ஓ! ஓகே. ஓகே.
அப்படியே பார்த்துட்டு வெளியே வரும். அந்த மாதிரி இது வந்து சொல்லி அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் நம்ம லைவாக பார்த்தோம்.
ம். Okay, okay. இப்போ வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய தடங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சில டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ லாக்கர்ல எல்லாம் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதற்குண்டான பாஸ்வேர்டெல்லாம் வந்து மறந்து போயிருப்பாங்க, இல்லைன்னா தொலைச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லலாம் வந்து இந்த ஜாமக்கோல் வந்து உதவி செய்யுமா சார்?
அதுக்கான சால்வேஷன் சொல்லும் கண்டிப்பாக.
ஓகே.
இது இப்படி இப்போ ஒரு பொருளை ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணமாக நானும் என் நண்பரும் வெளியே கிளம்பி போயிட்டோம்.
ம்.
போயிட்டுருக்கும்போது சாவியை காணோன்னு தேடுறாரு.
ம்.
வீட்டு சாவி கொஞ்சம் தூரத்தில் வீட்டு சாவியை காணோம் அப்படின்னு தேடுறாரு.
ஓகே. ம்.
அப்போ பிரசன்னம் போடுறேன், மீன உதயமாக வருது.
ம்.
உதயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவிப்பும் இருக்குது, புதனும் இருக்குது.
ம். ம்.
அப்போ நான் சொல்கிறேன், நீ வீடை பூட்டவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி.
ம்.
இல்லைப்பா நான் பூட்டிட்டு தான் வந்தேன்.
ஓகே.
இல்லை நீ மறந்துட்ட, வண்டி திருப்பு, வீடு பூட்டவே இல்லை, வீடு திறந்துருக்கு அப்படின்னு சொல்லி.
ம். ஓகே. ஓகே.
சரின்னு வீட்டில் போய் பார்த்தாக்க வீடு அப்படியே பூட்டாமே இருக்குது. அப்போ இதை எப்படி சொன்னோம் அப்படின்னா, புதன் வந்து நீச்சம் மீனத்தில்.
ம். ம்.
அப்போ அறிவு நீச்சமாகிற இடத்துல உங்களுக்கு மறதிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
கவிப்பு உதயத்தில் இருந்ததுனால கேள்வி வீட்டை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அப்போ கவிப்பு இருக்க பாவம் வந்து அன்சேஃபு அப்படிங்கிறதுனால அப்போ நம்ம அதை வச்சு தான் நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணோம்.
ம். ம்.
அப்போ அங்கே போய் பார்க்கும்போது வீடு திறந்தே இருந்தது. அப்புறம் மறுபடியும் பூட்டிட்டு கிளம்புனோம். அப்போ இந்த மாதிரியான எல்லா சூழ்நிலைக்குமே எனக்கு பணத்தை காணோம், இல்லை நான் என்னோடய டாக்குமெண்ட் மிஸ் ஆகி போச்சு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசன்னம் வந்து உதவி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே.
நம்ம ரொட்டீன் லைஃப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேர்த்தியான பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸுக்கு தான் இதை ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னா இல்லை, ஒரு சாதாரண எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பிரசன்னத்தில் தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிறைய தடங்கள், நிறைய பெண் பார்க்கும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து எதுவுமே அமையாமலே இருக்கும். சரி, கடைசியாக இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது, ஒரு பெண் பார்க்க போகிறோம் அப்படிங்கும் போது வந்து இந்த இடம் வந்து அமையுமா அமையாதா அப்படிங்கிறதெல்லாம் கூட கணிச்சு சொல்ல
கண்டிப்பாக சொல்ல முடியும். இது கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது ஜாமக்கோல் பிரசன்னத்தில் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். என்ன இதுக்கு சால்வேஷன் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அது பர்டிகுலராக இந்த டைமில் நடக்கும் நடக்காதுங்கிறத நம்ம தெளிவாக ஜாமக்கோல் பிரசன்னத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ வந்து ஒரு திருமணம் வந்து தடையாகுது அப்படிங்கும் போது வந்து எதனால் தடையாகுது அப்படின்னு சொல்லி இப்போ ஜாதக ரீதியாக வந்து சொல்லிடலாம். இப்போ பிரசன்னத்தில் வந்து எப்படி தடையாகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட சொல்லலாமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். பிரசன்னத்தில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன கிரகம் இருக்குதோ அது நடக்கும் நடக்காதுங்கிறத கண்டிப்பாக தெள்ள தெளிவாக காட்டி கொடுக்கும். இல்லை அப்படின்னா இல்லை, இப்போ நீங்கள் திருமணம்னு சொல்லிட்டீங்க, நம்ம பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்லிடலாம். ஒரு லேடிஸ் ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எனக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க, அவர் வந்து வெளிநாட்டில் வேலையில் இருக்கார், லண்டனில். அவர் மேலே லண்டனில் ஒரு கேஸ் இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மேரேஜ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பத்திரிக்கை கொடுக்கலான்னு இருக்கிறோம். அவர் அந்த கேஸை முடித்து வந்துடுவாரா அப்படின்றது தான் அந்த பொண்ணோட கேள்வி.
ஓகே.
அப்போ அதுக்கும் நம்ம பிரசன்னம் போடுறோம். பிரசன்னம் போட்டால் உதயம் வந்து மிதுன உதயமாக வருது. 7ஆம் அதிபதி குரு உதயத்தை நோக்கி வராரு. நான் தைரியமாக சொல்கிறேன், 7ஆம் அதிபதி உதயத்தை நோக்கி வந்தால் நீங்கள் யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள சந்திச்சிருவீங்க, கண்டிப்பாக நீங்கள் பத்திரிக்கை கொடுங்க வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டோம். 40 நாள் டைம் இருக்குது கல்யாணத்துக்கு. சரின்னு எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க. கல்யாணத்துக்கு 4 நாள் இருக்கும்போது திரும்ப அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுது, இன்னும் வரல அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அந்த பொண்ணு ஃபோன் பண்ண டைமில் மறுபடியும் போடுறேன் பிரசன்னம், மறுபடியும் சேம் அதே MithunaUdhayam, மறுபடியும் குரு உதயத்தை நோக்கியே நிற்கிது. சரி, அப்போ கண்டிப்பாக இன்னும் 24 மணி நேரம் டைம்மா, அதுக்குள்ளே வந்தே தீரணும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடித்தோன்னா, இல்லை ரொம்ப நெருங்கிருச்சு, எல்லோரும் பதட்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பயப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படிங்கிறத சொல்லி முடித்தேன். வந்து கல்யாணமும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க திரும்ப கூப்பிட்டு சொல்லலை, வாட்ஸ்அப் டிபியில் தாலி கட்டுற மாதிரி ஃபோட்டோ இருந்தது. அப்போ அதை பார்த்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம திரும்ப ஃபோன் பண்ணி வந்து கேட்டு தெரிஞ்சு, என்னம்மா வந்துட்டாரா, நம்ம எஸ் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஓகே, நீங்கள் அதை பார்த்து கன்ஃபார்ம்.
அப்போ இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸு கூட இந்த ஜாமக்கோல் வந்து நமக்கு அப்படியே சும்மா ஈஸியாக நம்மளை அதை கொண்டு போய் அந்தாண்ட விட்டுரும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். ஒரு சில பிரசன்னங்கள் தவறி போகிறது வாய்ப்புகள் உண்டு. அது நம்ம கேட்குறவங்களும் சொல்கிறவங்களும் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை பொறுத்து. ஆனால் 90% இந்த JamakolPrasannam வந்து பார்த்திங்கனாக்கா காலத்தை படிக்கிறது போது மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வரும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வந்து இப்போ டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து சந்திக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன கஷ்டத்தை வந்து தாங்கிக்கிறதுனாலுமே வந்து ரொம்பவே பெரிய ஒரு பாரமாக இருக்குது. அந்த நிலைமையில வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நிறைய தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை வந்து நம்ம நேர்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்கன்னு நான் நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திப்போம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.